வணக்கம் மக்களே, இன்று நாம் காண இருப்பது நளதமயந்தியின் கதை. சென்ற பகுதியில் நளமகாராஜன் அன்னத்திடம் தன்னை பற்றி தமயந்தியிடம் சொல்லுமாறு கோரிக்கை வைத்தான். அன்னமும் அவனது கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு தமயந்தியை காண புறப்பட்டது. நிடத நாட்டை விட்டு ஆகாய மார்க்கமாக புறப்பட்ட அன்னம் இடையிலே ஓய்வெடுத்துக் கொள்வதற்கு கூட எங்கும் கீழிறங்காமல் தொடர்ந்து பறந்து கொண்டு விதர்ப்ப தேசம் சென்றடைந்தது. தமயந்தி தங்கியிருக்கும் சிங்கார மாளிகையின் நந்தவனத்தில் சென்று இறங்கியது. அப்போது தமயந்தி தன் தோழிகளுடன் நந்தவனத்தில் விளையாட்டாக பொழுதுபோக்கிக் கொண்டிருந்தாள். அன்னம் அவர்கள் முன்னிலையில் வானத்திலிருந்து தரைக்கு இறங்கியது. தமயந்தியும் தோழிகளும் வியப்புடன் அன்னத்தை பார்த்தனர். பூமியிலே வாழ்கின்ற சாதாரண அன்னங்களைப் போலின்றி மிகவும் பெரியதாகவும் பிரகாசமான வெண்மை நிறம் கொண்டதாகவும் தனியாக ஒரு கலையுடன் கூடிய அழகு படைத்ததாகவும் திகழ்ந்த அந்த அன்னம் தமயந்தியின் உள்ளத்தை மிகவும் கவர்ந்தது. தமயந்தியும் அவளுடைய தோழிகளும் அன்னத்தை பிடிக்க முயன்றனர். பல வகையிலும் விளையாட்டு காண்பித்து அவர்கள் பிடியில் சிக்காத அன்னம் தானாகவே சென்று தமயந்தியின் கையில் சிக்கியது. தமயந்தியும் அன்புடன் அதை தன் கைகளில் பிடித்து கொண்டாள். பிறகு அவள் தன் தோழிகளை அனுப்பி பால் அமுது கொண்டு வரச் செய்து ஆசையோடு தன் கையினாலேயே அன்னத்திற்கு ஊட்டினாள். பிறகு அதனுடன் கொஞ்சி விளையாடத் தொடங்கினாள். தன் அன்புக்கு உகந்த உயிர்த்தோழி ஒருத்தியுடன் உரையாடுவதைப் போல தன் மனதில் தோன்றிய எண்ணங்களை எல்லாம் அன்னத்திடம் கூறி மகிழ்ந்தாள். அப்போது அன்னம் திடீரென வாய் திறந்து, அரசிலம் குமரியான தமயந்தியே, உன்னிடத்திலே இவ்வளவு திறமையும் கட்டழகும் பிரகாசிக்கும் இந்த நிலையில் உன் மனம் கவர்ந்த கட்டழகன் ஒருவனை மணந்து இன்புற்று இருக்க வேண்டியதுதானே? ஆனால் நீயோ அந்த மாதிரி கவலையேதும் இல்லாதவளாக காணப்படுகின்றாயே. இளமையும் அழகும் நிலைத்து நிற்கக்கூடியது அல்லவே. திருமண வாழ்க்கையை பொறுத்தமட்டில் காலத்தோடு ஒட்டி கொண்டால்தான் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும் என்று பேசியது. அன்னம் மனிதர்களைப் போல பேசியது கண்டு திகைப்படைந்த தமயந்தி, அன்னமே, நீ யார்? மனிதர்களைப் போல பேசுகின்றாயே என்று வியப்போடு கேட்டாள். ஆம் தமயந்தி, தயக்கமோ குழப்பமோ அடையாதே. நான் பூ உலகத்திலே வாழும் சாமானிய அன்னமல்ல, வானுலகத்தில் வாழும் அன்னமாகும். என்னால் மனிதர்களைப் போல பேச முடியும் என்பதோடு மனிதர்களின் எண்ணங்களையும் உள்ளது உள்ளபது உள்ளது உள்ளபடி அறியும் சக்தியும் எனக்கு உண்டு. மனிதர்கள் தங்களுடைய சக்திக்கு மேற்பட்டது என கருதும் எந்த காரியத்தையும் என்னால் நிறைவேற்ற முடியும். ஆகையால் தமயந்தி, உனக்கு ஏதாவது மனக்குறை இருக்குமாயின் அதை நிறைவேற்ற என்னால் இயன்ற உதவியை செய்ய தயாராக இருக்கின்றேன் என்று அன்னம் கூறிற்று.
அன்னத்தின் பேச்சை கேட்ட தமயந்தி மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தாள். அன்னமே, ஒரு இளம் வயது பெண் தன் உள்ளத்தில் ஏற்படும் உணர்ச்சிகளையும் எண்ணங்களையும் பிறரிடம் மனம் விட்டு கூற முடிவதில்லை. நல்ல வேளையாக மனம் திறந்து என் எண்ணங்களை கூறுவதற்கு ஏற்ற வாய்ப்பாக நீ வந்து அமைந்திருக்கின்றாய். அன்னமே, சில காலமாக என் கனவில் அடிக்கடி அழகான அரசகுமாரர் ஒருவர் தென்படுகின்றார். அவர் பெயர் நலன் என்பதாக அறிகின்றேன். அவருடைய அழகு என் மனதை கொள்ளை கொண்டு விட்டது. உலகத்தில் உண்மையாகவே அப்படி ஓர் அரசகுமாரர் இருக்கின்றாரா? அவர் பெயர் நலன் என்பது உண்மைதானா என்றெல்லாம் என்னால் உறுதிப்படுத்திக் கொள்ள முடியவில்லை. ஆனால் ஏனோ வெறும் கனவு என்றும் அதை ஒதுக்கித்தள்ள தோன்றவில்லை. என் மனம் அதிலேயே நிலைத்துவிட்டது. இந்த என் எண்ணத்தை பெற்றோரிடமோ உற்றோரிடமோ சொன்னால் எனக்கு பித்து பிடித்து விட்டதாகத்தான் பரிகாசம் செய்வார்கள் என்று ஆழ்ந்த பெருமூச்சுடன் கூறினாள் தமயந்தி. தமயந்தி, சற்றும் கவலையோ கலக்கமோ கொள்ளாதே. உன் மனக்குறை முற்றிலுமாக அகலும் காலம் நெருங்கிவிட்டது. நீ அந்த நல மகாராஜனையே திருமணம் செய்து கொண்டு ஆனந்தமாக வாழ்க்கை நடத்துவாய். அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை என்று அன்னம் கூறியது. அன்னமே, அவ்வளவு நிச்சயமாக உறுதியாக நீ எவ்வாறு கூறுகின்றாய்? ஒருவேளை எனக்கு மன ஆறுதல் ஏற்பட வேண்டும் என்பதற்காக சொல்கின்றாயா என்று தமயந்தி வினவினாள். உன் உள்ளம் கவர்ந்த நலமகாராஜனை நான் நன்றாக அறிவேன் என்றது அன்னம். அது கேட்ட தமயந்தியின் முகம் கதிரவனை கண்ட தாமரை மலரென விரிந்து மலர்ந்தது. அன்னமே, உனக்கு நலமகாராஜனை பற்றி தெரியுமா? அவரை பற்றி உனக்கு தெரிந்த விஷயங்களையெல்லாம் சற்று கூறேன், நான் காது குளிர கேட்கின்றேன் என்று ஆனந்த பரவசத்துடன் கேட்டாள் தமயந்தி. தமயந்தி, உலகத்திலே மன்மதன் தான் மிகவும் அழகானவன் என்று கூறுவார்கள். ஆனால் மன்மதனையும் மிஞ்சும் அழகை பெற்ற நலமகாராஜனுக்கு கண்களால் கண்டு மகிழத்தக்க உருவம் இருக்கின்றது. வல்லமையிலோ நலன் தேவேந்திரன் முதலான திக்பாலர்களையும் மிஞ்சும் தகுதியுடையவன். மகாவிஷ்ணுவின் அம்சமாக திகழ்பவன் நலமகாராஜன். எந்த வகையில் பார்த்தாலும் மன்னர்களிலே நலனுக்கு நிகரானவர்கள் இல்லை என்று நிச்சயமாக கூற முடியும். தமயந்தி, நீ நலமகாராஜனை மணந்து அவருக்கு மனை மனைவியாகும் ஒரு நிலை ஏற்பட்டால் அது உனக்கு சொர்க்கபோகமே கிட்டியதற்கு ஒப்பாகும் என்று அன்னம் நலனின் அழகை சிறப்பை பலவாறாக வர்ணித்தது. அந்த தகவல்களை எல்லாம் கேட்டு தமயந்திக்கு எந்த அளவுக்கு மனமகிழ்ச்சி அடைந்தாலோ அந்த அளவு கலக்கமும் கவலையும் கொள்ளலானாள். தமயந்தியின் முகக்குறிப்பிலிருந்து அவள் உள்ளத்தை புரிந்து கொண்ட அன்னம், தமயந்தி, என்ன யோசிக்கின்றாய் என்று பரிவோடு வினவியது.
அன்னமே, எனக்கு பத்து வயது ஆனபோதே நளமகாராஜனை பற்றிய சிந்தனையும் அவர் மீது பாசமும் பரிவும் எனக்கு ஏற்பட்டுவிட்டது. யார் அவர், எங்கிருக்கிறார் என்பதை உணர்ந்து கொள்ள முடியாத நிலையிலேயே அவரென்று வேறு யாரையும் மணப்பதில்லை என்கிற திட முடிவை நான் மேற்கொண்டிருக்கின்றேன். ஆனால் நான் மட்டும் நளமகாராஜனை விரும்பி என்ன பயன்? அவருக்கு என்னை பற்றி தெரிந்திருக்க நியாயமே இல்லை. என்னை பற்றிய செய்தி அவர் காதுகளுக்கு எட்டினாலும் அவர் என்னை திருமணம் செய்து கொள்ள ஒப்புக்கொள்ள வேண்டுமே. இவற்றை பற்றித்தான் நான் யோசித்து குழப்பமடைகின்றேன் என்று தமயந்தி விளக்கி கூறினாள். அன்னம் கலகலவென நகைத்து, தமயந்தி, இவ்வளவு தூரம் நளமகாராஜனை பற்றி உன்னிடம் பேசுகிறேன் என்றால் அதற்கு காரணம் இல்லாமல் இல்லை. நளமகாராஜனுக்கு உன்னை பற்றிய விஷயங்கள் எல்லாம் நன்றாகவே தெரியும் என்று கூறியது. பரபரப்படைந்த தமயந்தி, என்னை பற்றி அவருக்கு தெரியுமா? அப்படியானால் என்னை பற்றி விதர் என்னை பற்றி அவர் என்ன நினைக்கின்றார்? என்னை அவர் விரும்புகின்றாரா என்று கேள்வி மேல் கேள்வியாக அடுக்கினாள். அதற்கு அன்னம், தமயந்தி, நளமகாராஜன் உன்னை மிகவும் விரும்புகின்றான். மேலும் உன்னை திருமணம் செய்து கொள்ள மிகவும் ஆவலாகவும் இருக்கின்றான். அவனை பற்றிய விவரங்களையும் அவன் விருப்பத்தையும் உன்னிடம் தெரிவித்து அதை பற்றி நீ என்ன பதில் சொல்கின்றாய் என்பதை அறிந்து கொள்வதற்காகத்தான் நளன் என்னை உன்னிடம் தூதாக அனுப்பியுள்ளான். நீ நளனை மனப்பூர்வமாக விரும்புகின்றாய் என்பது இப்போது தெளிவாக தெரிந்துவிட்டது. இனி நான் உடனே நளனிடம் திருப்பி சென்று அவன் உன்னை திருமணம் செய்து கொள்வதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளும்படி தெரிவிப்பேன். நான் போய் வருகிறேன் என்று கூறிவிட்டு அன்னம் புறப்பட ஆயத்தப்பட்டது. அன்னமே, என் மனநிலையை நளமகாராஜனுக்கு தெளிவாக தெரிவித்து துரிதமாக என்னை மன்ன மணந்து கொள்ள நடவடிக்கை மேற்கொள்ளச் செய். நளமகாராஜனுடைய நினைவுடனேயே நான் இங்கே ஊன் உறக்கமின்றி கிடப்பேன். சீக்கிரமாக அவர் வந்து என்னை மணமுடிக்க தாமதமானால் என் உயிர் உடலில் தரித்திராது என்று நிச்சயமாக கூறு என்று சோகத்துடனும் ஏக்கத்துடனும் கூறி பிரியா விடை கொடுத்து அன்னத்தை அனுப்பி வைத்தாள் தமயந்தி. அன்னமானது ஆகாய மார்க்கமாக பறந்து எங்கும் நில்லாமல் நிடத நாட்டிற்கு சென்று நளமகாராஜன் முன்னால் போய் இறங்கியது. அன்னத்தை கண்ட நளமகாராஜன் அடைந்த ஆனந்தத்திற்கு அளவே இல்லை. பாய்ந்தோடி வந்து அன்னத்தின் முன்பு நின்று கொண்டு, அன்னமே, தமயந்தியை சந்திக்க முடிந்ததா? அவளுடன் மனம் விட்டு பேசினாயா? என்னை அவள் அறிந்திருக்கிறாளா? என்னை அவள் விரும்புகின்றாளா என்று மூச்சு விடாமல் மிகுந்த ஆர்வத்துடன் கேள்வி மேல் கேள்வி எழுப்பினான் நளன்.
நெடுந்தொலைவு பயணம் செய்து வந்து நிற்காமல் உடல் சிரமத்தையும் கவனிக்காமல் வந்து உன் முன்னால் நிற்கின்ற எனக்கு உபச்சாரம் செய்து களைப்பு நீங்க முயற்சி செய்யாமல் நான் வந்ததும் வராததுமாக தமயந்தியை பற்றி மட்டுமே விசாரிக்க தொடங்கிவிட்டாயே என்று சிரித்தவாறு வேடிக்கையாக கேட்டது அன்னம். பிறகு, நளனே, உன்னுடைய காரியம் முழுக்க முழுக்க வெற்றி என்றுதான் கூற வேண்டும். தமயந்தி சின்னஞ்சிறு பருவத்திலேயே உன்னுடைய உருவத்தை கனவில் கண்டு அளவற்ற விருப்பம் கொண்டு உன் நினைவாக இருக்கின்றாளாம். இருவரும் ஒருவரை ஒருவர் கனவில் கண்டு மனதை பறிகொடுத்தது எவ்வளவு பொருத்தம் பார்த்தாயா? உன்னை திருமணம் செய்து கொண்டு இன்பமாக வாழ்வதற்கு வாய்ப்பு விரைவில் கிட்டாதா என ஏக்கம் கொண்டு ஊன் உறக்கமின்றி தவித்துக் கொண்டிருக்கிறாளாம். என் பொறுப்பு தீர்ந்துவிட்டது. இனி தமயந்தியை திருமணம் செய்ய வேண்டிய பொறுப்பு உன்னுடையதுதான் என்று அன்னம் கூறியது. அன்னமே, நம்பியவரை நட்டாற்றில் விட்ட மாதிரி பாதியிலேயே என்னை தவிக்க விடலாமா? தமயந்தியை நான் திருமணம் செய்வதற்கு என்ன நடைமுறையை நான் கையாள வேண்டும் என்றெல்லாம் எனக்கு யோசனை சொல்லக்கூடாதா என்று நளன் அன்னத்திடம் கெஞ்சினான். நளமாமன்னனே, தமயந்தியை நீ நேரடியாக திருமணம் செய்ய இயலாது. உனது தந்தையின் காலத்தில் விதர்ப்பதேச மன்னனும் தமயந்தியின் தந்தையுமான வீமராஜனுக்கு இடையே கடுமையான விரோதம் நிலவி வந்தது. அதனால் இன்னும் வீமராஜன் உன்னை தனது பரம விரோதியாகவே கருதி கொண்டிருக்கின்றான். நேரடியாக உனக்கு தமயந்தியை திருமணம் செய்து தர வீமராஜன் ஒருபோதும் ஒப்புக்கொள்ள மாட்டான் என்று அன்னம் கூறிய போது நலன் நளனின் மனமானது மிகுந்த துன்பத்துக்கு உள்ளானது. விரக்தியுடன், அன்னமே, அப்படியானால் நான் தமயந்தியை மறந்துவிட வேண்டியதுதானா என்று ஏக்கத்தோடு கேட்டான். அன்னம் சிரித்து கொண்டே, நளமகாராஜனே, ஆக்க பொறுத்தவன் ஆற பொறுக்கவில்லை என்பது போல அவசரப்படுகின்றாயே. தமயந்தியை மறந்துவிட வேண்டும் என்றா நான் கூறினேன். கூடிய விரைவில் வீமராஜன் தன் மகள் தமயந்தியின் சுயம்பரத்திற்கு ஏற்பாடு செய்வதற்கு இருக்கின்றான். நீ மாறுவேடத்துடன் சுயம்பரத்திற்கு செல். மன்னர்களோடு மன்னர்களாக அமர்ந்து நீயும் சுயம்பர நிகழ்ச்சியில் கலந்து கொள். நிச்சயமாக தமயந்தி உனக்கு மாலையிடுவாள். தமயந்தி சுயம்பரத்தின் மூலம் உன்னை தன் கணவராக மாலை சூட்டிய பிறகு வீமராஜனால் அதை மறுக்க முடியாது என்று அன்னம் கூறிற்று. நளன் அதை கேட்டு மிகவும் மகிழ்ச்சியடைந்தான். பிறகு அன்னம் விடைபெற்று சென்று விட்டது. சற்றும் தாமதிக்காமல் விதர்ப்ப நாடு செல்வதற்கான ஏற்பாடுகளை நளமகாராஜன் செய்யத் தொடங்கினான். ஓகே மக்களே, இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.